வணக்கம் நண்பர்களே, புதிய காலிப்பணிகள் நிரப்புவதற்கான வந்து அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது கூட்டுறவு சங்கங்கள்ல, அதாவது அனைத்து மாவட்டங்களில் உள்ள கூட்டுறவு சங்கங்கள்ல இருந்து அந்த அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட மாவட்டத்தை மட்டும் பார்ப்போம். எல்லா மாவட்டத்துக்குமே இந்த கான்செப்ட் எல்லாமே பொருந்தும். ஒரு மாவட்டத்தை மட்டும் நம்ம எடுத்து பார்க்குறோம். தென்காசி மாவட்டத்தில் உள்ள கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் கட்டுப்பாட்டில் செயல்படும் கீழும் கீழ்காணும் வகை கூட்டுறவு சங்கங்களின் காலியாக உள்ள உதவியாளர், இளநிலை உதவியாளர்கள்னா இந்த பணி வந்து நேரடி நியமனம் வந்து செய்கிறாங்க. நேரடியாக வந்து நியமனம் செய்கிறாங்க. தகுதி பெற்ற விண்ணப்பதாரர்களிலிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது என்று குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது இதுக்கு ஒரு நாள் இணையதள முகவரியும் கொடுத்துருக்காங்க. இந்த இணையதளம் மூலமாக தான் நீங்கள் ஆன்லைனில் தான் அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து அப்ளை பண்ண மாதிரி இருக்கும். இருபத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று பிற்பகல் ஐந்து நாற்பத்தஞ்சு மணி வரை தான் விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது இருபத்தி ஒம்பது எட்டு வரைக்கும் தான் இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் மா பிற்பகல் ஐந்து மணி அஞ்சு நாற்பத்தஞ்சு வரைக்கும் தான் நீங்கள் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் அப்ளை பண்ண முடியும். அதுக்கடுத்து வந்து அந்த வெப்சைட்டில் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஓப்பன் ஆகாது. அதுக்கு முன்னாடியே நீங்கள் அப்ளை பண்ணிடுங்க. மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியில் உள்ள உதவியாளர் காலிப்பணிகளின் எண்ணிக்கை விவரங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. திருநெல்வேலி மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியில் வந்து உதவியாளர் போஸ்டிங் வந்து மொத்தம் பதினோரு காலிப்பணிகள் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கான சம்பள விகிதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாயிரத்தி அறுநூத்தி நாற்பது முதல் தொண்ணூத்தாறாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு வரைக்கும் சேலரி வந்து இன்க்ரீஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த பதினோரு காலி பணியிடங்களுக்கு வந்து உத்தேசமான பதினோரு காலிப்பணிடங்களுக்கு வந்து வகுப்பு வாரி ஒதுக்கீடு, அதாவது எந்தெந்த காஸ்ட் வைஸாக வந்து பிரிச்சிருக்காங்க. பொது பிரிவினருக்கு வந்து மூணு காலி பணியிடங்களும், பிற்படுத்தப்பட்டோர் அதாவது முஸ்லீம் தவிர வந்து மூணு காலி பணியிடங்களும், பிற்படுத்த பிற்படுத்தப்பட்டோர்ல முஸ்லீமுக்கு வந்து ஒரு காலி பணியிடமும், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து ரெண்டு காலிப்பணியிடமும், ஆதி திராவிடமும் பழங்குடியினருக்கும் ஒரு ஒரு காலிப்பிடம் என மொத்தம் பதினோரு காலிப்பிடங்கள் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அது வந்து எந்த ம வகுப்பு வாரியாக வந்து இடம் வந்து ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. எந்தெந்த இதுக்கு வந்து எத்தனை காலி பணியிடங்கள் அப்படிங்கிறது வந்து வகுப்பு வாரியாக இட ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி தவிர மற்ற மத் மற்ற மத்திய மற்றும் தொடக்க கூட்டுறவு சங்கங்களில் உள்ள உதவியாளர், இளநிலை உதவியாளர் காலிப்பணியிடங்களின் எண்ணிக்கை வந்து விவரங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. எந்தெந்த தொடக்க வேளாண்மையில் வந்து எத்தனை காலிப்பணியிடங்கள், அதோட பதவியின் பெயர், இம்மாதம் எவ்வளவு ஊதியம் அப்படிங்கிறத வந்து குறிப்பிட்டிருக்காங்க. பார்ப்போம். தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்துல வந்து ஏ வகை உதவியாளர் வந்து பதவி வந்து உதவியாளர் எண்ணிக்கை வந்து ஆறு காலிப்பணியிடங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. சம்பளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்துல இருந்து ஐம்பத்தி நாலாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பள விகிதம் வந்து குறிப்பிட்டிருக்காங்க.
தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம் பி வகை உதவியாளர் வந்து ஒன்பது காலிப்பணியிடங்கள் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. பன்னெண்டாயிரத்தி இரநூறுவா வந்து சேலரி, முப்பத்தி மூணாயிரத்தி ஐநூத்தி எண்பது ரூபா வரைக்கும் சேலரி வந்து இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தில் வந்து சி வகை சி வகை பிரிவில் வந்து உதவியாளர் பணியின் பெயர் எட்டு காலிப்பணியிடங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. பத்தாயிரத்தி ஐம்பது ரூபா முதல் இருபத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ரூபா வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. சேலரி வந்து இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. இன்னும் வந்து இதுக்குள்ள வந்து அடிஷ்னல் ஸ்கேல்னு சொல்லுவாங்க. இது வந்து சம்பள விகிதம் அதுவும் சேர்த்து வரும். அது சேர்த்துனா உங்களுக்கு சேலரி வந்து இன்னும் வந்து இன்க்ரீஸ் ஆகும். மொத்தம் அதாவது தென்காசி மாவட்டத்தில் வந்து மொத்தம் இருபத்தி மூணு காலிப்பிடங்கள் வந்து உத்தேசமாக வந்து ஒதுக்கு ஒதுக்கியிருக்காங்க. அந்த உத்தேசமான ஒதுக்கு ஒதுக்கப்பட்ட இருபத்தி மூணு கா காலிப்பிடங்களுக்கும் வகுப்பு வாரியாக வந்து ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொது பிரிவினருக்கு வந்து ஏழு காலிப்பணியிடங்கள், அதாவது பொது பிரிவினருக்கு வந்து ஏழு காலிப்பணியிடங்களும், பிற்படுத்த பிரிவினருக்கு வந்து ஏழு காலிப்பணியிடங்களும், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் சிறுபான்மையினர் கொடுக்கிற நாலு காலிப்பணியிடங்களும், ஆதி திராவிடருக்கு வந்து மூணு காலிப்பணியிடங்களும், ஆதி திராவிடர் வந்து அருந்தியருக்கு வந்து ஒரு காலிப்பணியிடமும், பின்னடைவு காலிப்பணியிடம்னு சொல்லி ஒரு பொது பிரிவினர் பார்வைத்திறன் குறைபாடு உள்ளவங்களுக்கு வந்து அந்த ஒரு காலிப்பணிகளை வந்து குறிப்பிட்டிருக்காங்க. மொத்தம் இருபத்தி மூணு காலிப்பணியிடங்கள். அது வந்து வகுப்பு வாரியா யார் யாருக்கு இத்தனை காலிப்பணிங்க அப்படிங்கிறத வந்து அதை வந்து வகுப்பு வாரியா பிரிச்சு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. காலிப்பணிகளின் எண்ணிக்கை வந்து மாறுதலுக்கு உட்பட்டது. அதாவது காலிப்பணிகளை வந்து கூட்டலாம், அவங்க வந்து குறைக்கவும் செய்யலாம். அதைத்தான் வந்து மென்ஷன். முறையில் உள்ள தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வுக்கு பின்பற்றப்படும் இடஒதுக்கீடு மற்றும் இன சுழற்சி முறையில் ஒட்டுமொத்த நியமனத்திற்கு பின்பற்றப்படும். அதாவது மேலே குறிப்பிட்டிருக்க வகுப்பு வாரியாக குறிப்பிடப்பட்டுள்ள பொது பிரிவினர், அதாவது என்னென்ன பிரிவுக்கு என்னென்ன வேக்கன்சியோ அதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுவோம் அப்படிங்கிறத தான் இந்த பாயிண்ட் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. மேலே குறிப்பிட்டுள்ள காலிப்பணியிடங்களின் பெண்கள், ஆதரவற்ற விதவைகள், முன்னாள் இராணுவத்தினர், தமிழ் வழியில் பயின்றோர், மாற்றுத்திறனாளிகள் ஆகியோருக்கான இடஒதுக்கீடு விதிகள் நடைமுறையில் உள்ள அரசு ஆணைகளின்படி பின்பற்றப்படும். அதாவது இப்போ வந்து தமிழ் வழியாக கல்வி பயின்றிருப்பாங்க, அவங்களுக்கு வந்து அந்த தமிழ் வழியை பயின்றவங்களுக்கு வந்து எத்தனை பெர்சன்டேஜ் மார்க் அதை வந்து அந்த இடஒதுக்கீடு அடிப்படையில் வந்து முன்னாள் இராணுவத்தினருக்கும் இடஒதுக்கீடு உண்டு. அது மாதிரி ஆதரவற்ற விதவைகளுக்கும் பெண்களுக்கும் இடஒதுக்கீடு வந்து உண்டு. அந்த இடஒதுக்கீடின் படிதான் இந்த வேக்கன்சி வந்து ஃபுல் செய்யப்படும், அதாவது காலிப்பணியிடங்களே நிரப்பப்படும் என்பதை வந்து குறிப்பிட்டிருக்காங்க. மேற்படி சம்பள விகிதம் மற்றும் இதர படிகள் படிகள் மே மேற்குறிப்பிட்டுள்ள கூட்டுறவு சங்கங்களில் பணியாளர்கள் பணிநிலையம் குறித்து சிறப்பு துணை விதிப்புகளுக்குட்பட்டு அமையும். சம்பள விகிதத்தோட வந்து உங்களுக்கு வந்து இதர படிகளும் உண்டு. அதான் நான் அப்படியே சொன்னேன், சம்பளத்துக்கு போக ஸ்கேல்னு சொல்லுவாங்க, அது வந்து எக்ஸ்ட்ரா வந்து பேமெண்ட் உண்டு. அது வந்து அந்தந்த சங்கங்களை பொறுத்து அமையும் அப்படிங்கிறது வந்து குறிப்பிட்டிருக்காங்க. தேர்வு செய்யப்படும் விண்ணப்பதாரர்கள் அவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட சம்பந்த கூட்டுறவு சங்கங்களின் துணை விதிக்குட்பட்டு பணியாற்ற வேண்டும். அது என்ன விதி இருக்கோ அந்த விதியின்படி நீங்க செயல்பட வேண்டியிருக்கும். அதான் இந்த பாயிண்ட் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. தேர்வு கலந்து கொள்ளும் போது கடைப்பிடிக்க வேண்டிய விதிமுறைகளையும் எப்பவுமே வந்து குறிப்பிட்டிருக்காங்க.
முக்கிய நாட்கள் நேரம். நிரப்பப்படப்பட்ட விண்ணப்பங்கள் பதிவேற்றம் செய்ய வேண்டிய கடைசி நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிற்பகல் ஐந்து நாற்பத்தஞ்சு வரைக்கும், அஞ்சு மணி நாற்பத்தஞ்சு மணி வரைக்கும் தான் நீங்கள் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து அப்ளை பண்ண முடியும். எழுத்து தேர்வு நடைபெறும் நாளும் வந்து குறிப்பிட்டாங்க. அதாவது அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து க்ளோசிங் டேட்டு ப்ளஸ் எழுத்து தேர்வு எந்த நாளில் நடைபெறுங்கிறத வந்து டேட்டும் கொடுத்துட்டாங்க. பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முற்பகல் பத்து மணி முதல் பிற்பகல் ஒரு மணி வரைக்கும் வந்து மூணு மணி நேரம் வந்து எக்ஸாமினேஷன் வந்து நடைபெறும் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டாங்க. அதை டேட் வந்து முன்னக்கூட்டியே சொல்லிட்டாங்க. உங்களுக்கு வந்து எத்தனாம் தேதி நடைபெறும் அப்படிங்கிறதும் எவ்வளவு நேரம் எக்ஸாம் நடைபெறுங்கிறதையும் வந்து குறிப்பிட்டாங்க.
தகுதிகள்.
வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது வயது எத்தனை வயசுல வரைக்கும் இருக்கவங்க அப்ளை பண்ணலாம் அப்படின்னு. விண்ணப்பதாரர்கள் வந்து ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று பதினெட்டு வயசு வந்து நீங்க பூர்த்தி அடைந்தவனா இருக்கணும். பதினெட்டு வயசுக்கு மேல இருக்கவங்க தான், பதினெட்டு வயசு பூர்த்தி அடைந்தவர் தான் இந்த அப்ளிகேஷன் அப்ளை பண்ண முடியும். விண்ணப்பதாரர்கள் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று வயதினை பூர்த்தி செய்த செய்யாதவராக இருக்கக்கூடாது. அதாவது பதினெட்டு வயசு பூர்த்தி செய்யாதவராக இருக்கக்கூடாது. பூர்த்தி செஞ்சவங்க மட்டும்தான் அந்த இதுக்கு வந்து அப்ளிகேஷனை வந்து அப்ளை பண்ண முடியும். ஆதி திராவிட, அருந்தினர், பழங்குடியினர், மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், சிறுபான்மையினர், பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் மற்றும் இவ்வகுப்பை சார்ந்த முன்னாள் இராணுவத்தினர் மற்றும் மாற்றுத்திறனாளிக்கு வந்து வயது வரம்பு இல்லை. பார்த்துக்கோங்க, எந்த வயதுமே வந்து அவங்க கேட்கலாம். வயது வரம்பு இல்லை. எத்தனை வயசு வரைக்கும் இருக்கவங்கனாலும் இந்த காலிப்பணிகளுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். இதர வகுப்பினர் வந்து ஓசிக்கு வந்து முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அனைத்து இனத்தை சார்ந்த ஆதரவற்ற விதை வயது விதவைகளுக்கு வந்து வயது வரம்பு இல்லை. விதவைகளுக்கும் வயது வயது வரம்பு இல்லைன்னு வந்து மென்ஷன் பண்றாங்க. பரவாயில்ல. இந்த இடத்துல வந்து என்ன ஒரு முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னா, எந்த வயது வரைக்கும்னா நீங்க அப்ளை பண்ணலாம். அதை வந்து குறிப்பிட்டாங்க. வயது வரம்பு இல்லைன்ட்டாங்க. எல்லா மதத்துக்கும் ஓசியை தவிர மீதி எல்லாரும் வந்து வயது வரம்பு தேவையில்லை, நீங்க இந்த காலிப்பணிகளுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். அவங்க கொடுத்துருக்க எலிஜிபிள் தகுதி இருந்தால் அந்த காலிப்பணிகளுக்கு வந்து நீங்க அப்ளை பண்ணலாம். அந்த எலிஜிபிள் என்ன படிச்சிருக்கணும் அப்படிங்கிறத பின்னாடியே பார்ப்போம் வாங்க. இதர வகுப்பினை சார்ந்த ஓசி சார்ந்த முன்னாள் இராணுவத்தினர் வந்து ஐம்பது வயது வரைக்கும் தான் அந்த காலிப்பணிகளுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். அடுத்து இதர வகுப்பினை சேர்ந்த ஓசி சார்ந்த மாற்றுத்திறனாளிகள் வந்து நாற்பத்தி ரெண்டு வயது வரைக்கும். இப்போ வந்து மெயின் பாயிண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்வி தகுதி தான். கல்வி தகுதி தான் ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட். இதுல வந்து நீங்க என்ன படிச்சிருக்கணும் அப்படிங்கிறத இதுல வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. ஏதேனும் ஒரு பட்டப்படிப்பு, அதாவது எனி டிகிரி நீங்க முடிச்சிருந்தா போதும். மற்றும் கூட்டுறவு பயிற்சி வந்து நீங்க முடிச்சிருக்கணும். அவங்க வந்து என்ன கூட்டுறவு பயிற்சி முடிச்சிருக்கோம் அப்படிங்கிறத பார்ப்போம். பல்கலைக்கழகத்துல வந்து பட்டப்படிப்பு பதிலாக பதி பதினைந்து ஆண்டுகள் இராணுவத்தில் பணிபுரிந்தவர்களுக்கும் இராணுவத்தில் வழங்கப்பட்ட பட்ட படிப்பு சான்றிதழ் வந்து கொடுத்துருக்காங்க. பெற்றவங்க வந்து முன்னாள் இராணுவத்தினரும் விண்ணப்பிக்கலாமா? இராணுவத்துல பதினஞ்சு வருஷம் படிச்சு பட்டப்படிப்புன்னு ஒண்ணு இருக்கு, அதை கொடுத்தவங்க வந்து இந்த காலிப்பணிகளை வந்து அப்ளை பண்ண முடியும்.
இதில் ஒரு முக்கியமான பாயிண்ட் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆனால் அவர்கள் வந்து பள்ளியில் இருந்து இறுதி தேர்வு எஸ்எஸ்எல்சி மேல்நிலை கல்வியும் ஹெச்எஸ்சி முறையாக பள்ளியில் பயின்று தேர்ச்சி பெற்றுக்கணும்னால டென்த்து டுவெல்த்து கம்பல்சரி முடிச்சிருக்கணும். முடிச்சவங்க தான் இதுக்கு வந்து அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற வந்து மெயின் பாயிண்டாக வந்து குறிப்பிட்டிருக்காங்க. மெயின் பாயிண்டாக வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து அதாவது அதாவது நீங்கள் வந்து கூட்டுறவு பயிற்சி வந்து படிச்சிருப்பீங்க. அதாவது எந்தெந்த பயிற்சியில் படித்தவங்க மட்டும் இந்த காலிப்படங்களுக்கு அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து பாயிண்டாக கொடுத்துருக்காங்க. பார்ப்போம். தமிழ்நாடு கூட்டுறவு ஒன்றியத்தால் நடத்தப்படும் கூட்டுறவு மேலாண்மை நிலையங்களில் வழங்கப்படும் கூட்டுறவு பயிற்சி, அதாவது டிப்ளமோ இன் கார்பரேஷன் மேனேஜ்மெண்ட்ங்கிற படித்தவங்க இந்த இந்த காலிப்படங்களுக்கு அப்ளை பண்ணலாம். சென்னை நடேசன் கூட்டுறவு மேலாண்மை நிலையத்திலும் மதுரை கூட்டுறவு மேலாண்மை நிலையத்தின் மூலமும் நடத்தப்படும் உயர் கூட்டுறவு பயிற்சி higher diploma in cooperative management இந்த இது படித்தவங்க இந்த காலிப்படங்களுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். பின்வரும் பட்டப்படிப்பு படித்தவங்களும் கூட்டுறவு பயிற்சி பெறுவதிலிருந்து விலக்களிக்கப்படுகிறது. அதாவது இதுல வந்து பட்டப்படிப்பு படித்தவங்களுக்கு வந்து விலக்கு அளிக்கப்படுகிறது என்பதையும் குறிப்பிட்டிருக்காங்க. என்னென்னங்கிறத பார்ப்போம். வைகுந்த மேத்தர் தேசிய கூட்டுறவு நிறுவனத்தில் வந்து புனே வழங்கும் முதுநிலை வணிக மேலாண்மை அந்த படிப்பு படித்தவங்க வந்து நீங்க வந்து டைரக்டா அப்ளை பண்ணலாம். நீங்க வந்து கூட்டுறவு பயிற்சியோ வேற ஏதோ எடுக்க வேண்டாம். இந்த படிப்பு நீங்க படிச்சிருந்தீங்க அப்படின்னா டைரக்டா நீங்க வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து அப்ளை பண்ணலாம். பிகாம் ஆர்னஸ் கூட்டுறவு படித்தவங்க மற்றும் எம்காம் கூட்டுறவு, எம்ஏ கூட்டுறவு பல்கலைக்கழக மானிய குழுவால் அங்கீகரிக்கப்பட்ட ஏதேனும் ஒரு பல்கலைக்கழகத்தால் வழங்கப்படும் கூட்டுறவின் முதுநிலை பட்டப்படிப்பு முதுநிலை பட்டப்படிப்பு பிஏ கூட்டுறவு, பிகாம் கூட்டுறவு படித்தவங்க இந்த காலிப்படங்களுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். டைரக்டாகவே நீங்கள் அப்ளை பண்ணலாம். உங்களுக்கு வந்து அந்த கூட்டுறவு பயிற்சி வந்து தேவை கிடையாது. இந்த படிப்பில் இருக்க எல்லாருக்கும் வந்து விலக்களிக்கப்படுகிறது அப்படிங்கிறதான் குறிப்பிட்டிருக்காங்க. இதில் வந்து நீங்கள் டைரக்டாக அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து அப்ளை பண்ணலாம். பிஏ கூட்டுறவு, பிகாம் கூட்டுறவு படித்து கூட்டுறவு பயிற்சியிலிருந்து விலக்கு கோருபவர்கள் வந்து கணக்கு பதவியியல், வங்கியியல், கூட்டுறவு தணிக்கை ஆகிய பாடங்களை படித்து தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். இல்லையெனில் இவர்கள் கூட்டுறவு பயிற்சியினை முடித்திருக்க வேண்டும். அந்த பிகாம் கூட்டுறவு, பிஏ கூட்டுறவு வந்து முக்கியமான பாயிண்ட் கொடுத்துருக்காங்க, சொல்லியிருக்கேன். அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் இருபத்தி நாலாவது அஞ்சல் வழி கூட்டுறவு பயிற்சி மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறாம் ஆண்டில் தமிழ்நாடு கூட்டுறவு ஒன்றியத்தால் நடத்தப்படும் கூட்டுறவு மேலாண்மை நிலையங்களில் நடத்தப்படும் முழு நேர கூட்டு கூட்டுறவு பயிற்சி வந்து நீங்க முடித்தவங்க விண்ணப்பிக்கலாம். இத்தேர்வுக்கு விண்ணப்பிக்கும் இவர்கள் கூட்டுறவு பயிற்சியினை பெற்று வருவதற்கான சான்றிதழ், அதாவது போனஃபைட் சர்டிஃபிகேட்னு சொல்லுவாங்க. அந்த சர்டிஃபிகேட்டை வந்து கல்வி நிறுவனத்திலிருந்து நீங்க பெற்று அது மூலமா நீங்க அப்ளை பண்ணலாம். ஆனா அப்படி அப்ளை பண்ணிட்டு நீங்க சப்போஸ் எக்ஸாம் பாஸ் பண்ணி எல்லாமே பாஸ் பண்ணிட்டு அப்படின்னா சர்டிஃபிகேஷன் வெரிஃபிகேஷன் வரும் நேரம் நீங்க வந்து பயிற்சி முடித்ததுக்கான சான்றிதழ் வந்து சமர்ப்பித்தால் மட்டுமே பணி நியமன ஆணை வழங்குவாங்க. அதை வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இதுல வந்து மெயின் பாயிண்ட் அதான். நீங்க போனஃபைட் சர்டிஃபிகேட்டை வச்சு அப்ளை பண்ணலாம். ஆனா நீங்க எக்ஸாம் எல்லாமே பாஸ் பண்ணதுக்கப்புறம் அவங்க வந்து என்ன கேட்குறாங்க அப்படின்னா, நீங்கள் பயிற்சி முடிச்சதுக்கான சர்டிஃபிகேட் கம்பல்சரி கேட்பாங்க. நீங்கள் அதை வந்து சப்மிட் பண்ணதுக்கு அப்புறம் தான், அதை நீங்கள் வந்து கொடுத்ததுக்கு அப்புறம் தான், அதை வெரிஃபிகேஷன் பண்ணதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கான பணி ஆணையை வந்து வழங்குவாங்க. அது வரைக்கும் பணி ஆணை வழங்க மாட்டாங்க. அதனால அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. நீங்கள் அந்த எக்ஸாம் எல்லாம் முடிச்சு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வரதுக்குள்ளே நீங்கள் முடிச்சிருவீங்க. அந்த கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணுங்க, ஈஸியாக நீங்கள் வேலை வாங்க வாங்கிக்கலாம். விண்ணப்பதாரர்கள் வந்து பள்ளி இறுதி வகுப்பு அல்லது மேல்நிலை படிப்பு அல்லது பட்ட படிப்பின் போது தமிழ் மொழியை வந்து ஒரு பாடமாக நீங்கள் படித்து தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். கணினி பயன்பாட்டின் அடிப்படை அறிவு பெற்றுதல் வேண்டும். கணினியை வந்து நீங்கள் அடிப்பு அடிப்படை அதாவது ஓரளவாவது கம்ப்யூட்டர் நாலேஜ் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். தெரிஞ்சிருக்கு, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இப்போ உள்ள எல்லாருமே கம்ப்யூட்டர் அதிகமாக பயன்படுத்துறாங்க, கம்பல்சரி தெரிஞ்சிருக்கும். அவங்க வந்து நீங்கள் அந்த இந்த காலிப்பணிகளை வந்து அப்ளை பண்ணலாம் சொல்லி ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட்ல வந்து கொடுத்துருக்காங்க. விண்ணப்பதாரர்கள் வந்து பிற மாநிலத்தில் இருந்தவங்க இருக்கும் பட்சத்தில் வந்து அவங்க வந்து எந்த பிரிவினை சார்ந்தவராக இருந்தாலும் அவங்க வந்து ஓசி பிரிவினராக வந்து தான் கருதப்படுவாங்க. பிற மாநிலத்தில் உள்ளவங்க வந்து இந்த காலிப்பணிகளுக்கு அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஆதரவற்ற விதவைகள் விண்ணப்பதாரர்கள் உரிய வருவாய் கோட்டாட்சியர் மூலமாக நீங்கள் வாங்கப்பட்ட சார் ஆட்சியாளரிடமிருந்து நிர்ணயப்பட்ட படிவத்தின் சான்றிதழை பெற்று தான் நீங்கள் சமர்ப்பிக்க வேண்டியிருக்கும். ஆதரவற்ற விதவை வந்து விவா விவாகரத்து பெற்றவர்கள், கணவராக கைவிடப்பட்டவர்கள் ஆதரவற்ற விதவையாக கருதப்பட மாட்டாங்க. அதாவது கணவராக கைவிடப்பட்டவர்களும் நீங்கள் மறுமணம் மறுபடியும் நீங்கள் புதிய திருமணம் பண்ணிட்டீங்க, கல்யாணம் பண்ணிட்டீங்க அப்படின்னாலும் அவங்களும் வந்து விதவையாக கருதப்பட மாட்டாங்க அப்படிங்கிறது தான் இந்த முக்கியமான பாயிண்ட். ரெண்டு பாயிண்ட்லுமே இந்த முக்கியமான பாயிண்ட்ல வந்து ஒன்றில் வந்து பிற மாநிலத்தவங்களை வந்து ஓசியில தான் கருதப்படுவாங்க. ரெண்டாவது வந்து ஆதரவற்ற விதவை வந்து சார்பு ஆட்சியாளர் வந்து நிர்ணயப்பட்ட படிவத்தில் வந்து நீங்கள் வந்து கையெழுத்து பெற்று அதில் வந்து நீங்கள் அப்ளை அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து கணவராக கைவிடப்பட்டவங்க வந்து ப்ளஸ் நீங்கள் வந்து மறு திருமணம் செஞ்சிட்டீங்க அப்படின்னாலும் அவங்க வந்து விதவையாக வந்து கருதப்பட மாட்டாங்க. இதான் முக்கியமான ரெண்டு பாயிண்ட். இந்த ரெண்டு பாயிண்ட் தெளிவாக பார்த்துக்கோங்க. வந்து குறிப்பிட்டிருக்காங்க விண்ணப்ப கட்டணம் யார் யாரு செலுத்தணும் அப்படின்னு. ஆதித்திராவிட பழங்குடியினர் அனைத்து பிரிவினை சார்ந்த மாற்றுத்திறனாளிகள் அனைத்து பிரிவை சார்ந்த ஆதரவற்ற விதவை ஆகியோருக்கு வந்து விண்ணப்ப கட்டணம் வந்து இருநூத்தி ஐம்பது ரூபா கொடுத்துருக்காங்க. இதர பிரிவினை சேர்ந்தவங்க மற்ற பிரிவினை சேர்ந்தவங்க வந்து ஐநூறு ரூபா வந்து நீங்க வந்து விண்ணப்ப கட்டணம் வந்து செலுத்துற மாதிரி இருக்கும். இணையவழி முறை, அதாவது ஆன்லைன்ல தான் இந்த அப்ளிகே இது வந்து நீங்க வந்து செலுத்துற மாதிரி இருக்கும். விண்ணப்ப கட்டணத்தை ஆன்லைன் மூலம் மட்டுமே செலுத்த வேண்டும். இணைய வழி கட்டணம் செலுத்தும் போது ஏற்படும் இடர்பாடுகளுக்கு தோல்விகளுக்கும் மாவட்ட ஆள் சேர்ப்பு நிலையம் பொறுப்பாகாது. நீங்க வந்து வந்து அமௌண்ட் வந்து செலுத்துறீங்க அப்படின்னா சப்போஸ் ஏதாவது ஆன்லைன்ல ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்பட்டு அமௌண்ட் வந்து உங்க இதுல இருந்து அக்கௌண்ட்ல இருந்து டெபிட் ஆயிருக்கும். ஆனா அங்க வந்து அமௌண்ட் வந்து போயிருக்காது. அது வந்து அவங்களுக்கு வந்து பொறுப்பாகாது. மாவட்ட ஆள் சேர்ப்பு நிலையத்துக்கு இதுக்கு பொறுப்பாகாதுதான் குறிப்பிட்டாங்க. கொஞ்சம் கவனமா செயல்படுங்க. அமௌண்ட் வந்து சென்ட் ஆகும்போது கொஞ்சம் கவனமா சென்ட் சென்ட் பண்ணுங்க. ஏதேனும் மிஸ்டேக் ஏற்பட்டால் அதை வந்து அவங்க பொறுப்பாகாதுன்னு குறிப்பிட்டாங்க.
பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை வந்து வெப்சைட் இணையதளம் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த இணையதள இணையதளத்தில் வந்து இருபத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று மாலை ஐந்து நாற்பத்தஞ்சு மணிக்குள்ள வந்து நீங்கள் பதிவேற்றம் செய்யலாம். கட்டணம் செலுத்தும் முறையை எந்த நேரத்திலும் மாற்றி அமைக்கும் உரிமை தென்காசி மாவட்ட ஆள் சேர்ப்பு நிலையத்திற்கு உண்டு குறிப்பிட்டிருக்காங்க. ஒரு முறை செலுத்தப்பட்ட விண்ணப்ப கட்டணம் எக்காரணத்தையும் கொண்டு திரும்ப தரமா தரப்பட மாட்டாது. அதாவது ஒரு சைடு நீங்கள் அமௌண்ட் செலுத்துறீங்க அப்படின்னா அந்த அமௌண்ட் வந்து ரிட்டர்ன் செய்ய மாட்டாங்க. விண்ணப்பிக்கும் முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறிவிக்கப்பட்ட காலிப்பணிகள் விண்ணப்ப படிவம் வந்து ஒரு வெப்சைட் கொடுத்துருக்காங்க. இந்த இணையதளத்தின் மூலமாக நீங்கள் பதிவேற்றம் செய்ய வேண்டும். விண்ணப்பதாரர்கள் இணையதளம் மூலமாக தங்கள் விண்ணப்பத்தினை சமர்ப்பிக்கும் முன் கீழ்கண்டவற்றை உறுதி செய்து கொள்ள வேண்டும். விண்ணப்ப படிவங்கள் இணையதளம் மூலமாக முழுமையாக பூர்த்தி செய்யப்பட வேண்டும். இணையதளம் மூலமாக தான் நீங்கள் வந்து விண்ணப்பத்தை வந்து அப்ளிகேஷன் அப்ளை பண்ண போறீங்க. இதுதான் அந்த பாயிண்ட் வந்து நாலு பாயிண்டாக கொடுத்துருக்காங்க. வேற இதில் முக்கியமான பாயிண்ட் எதுவும் இல்லை. இதில் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து உங்களோட புகைப்படம் வந்து எத்தனை கேபியில் வைக்கணும் அப்படிங்கிறது தான் இதில் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. புகைப்படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது கேபி வரைக்கும் நீங்கள் வந்து வைக்கலாம். கையெழுத்து ஐம்பது கேபி, சாதி சான்று வந்து இரநூறு கேபி, பயிற்சி சான்றிதழும் இரநூறு கேபி. நீங்கள் வந்து போனஃபைட் சர்டிஃபிகேட் வாங்கி அப்படின்னா அதில் வந்து இரநூறு கேபி வந்து நீங்கள் வைக்கிற மாதிரி இருக்கும். அதுதான் இதில் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. வேற எதுவும் முக்கியமான பாயிண்ட்ஸ் இதில் இல்லை. பிகாம் அந்த பிஏ சொன்னோம்னா அதில் வந்து அறநூறு கேபி வரைக்கும் அளவு வந்து மிகாமல் வந்து நீங்கள் வந்து அப்டேட் பண்ணணும். மாற்றுத்திறனாளிக்கு வந்து சா சான்றிதழ் வந்து இரநூறு கேபியும், ஆதரவற்ற விதவைக்கு வந்து இரநூறு கேபியும், முன்னாள் இராணுவத்தினர் சான்றிதழுக்கு வந்து இரநூறு கேபியும், பட்டப்படிப்பு பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் வந்து இரநூறு கேபியும், பட்டப்படிப்பு முடித்தவர் வந்து முடித்ததற்கான சான்றிதழுக்கு வந்து இரநூறு கேபி வந்து நீங்கள் வந்து பிடிஎஃப் ஃபைலாக தான் எல்லாமே அப்டேட் பண்ணணும். பிடிஎஃப் ஃபைலாகவே நீங்கள் அப்டேட் பண்ணிடுங்க அப்டேட் பண்ணிடுங்க. இதில் வந்து என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்மில் என்னென்ன கேட்டிருக்காங்களோ அதை வந்து கரெக்டாக நீங்கள் பதிவேற்றம் செஞ்சுருங்க. அதில் வந்து நீங்கள் ஏதோ தவறாக எதுவும் பதிவேற்றம் செஞ்சாலோ நீங்கள் நீங்கள் தவறும் பட்சத்தில் அதாவது பொய்யான ஒரு தகவலை நீங்கள் பதிவேற்றம் செய்யப்பட்டிருந்தால் அதை வந்து அப்ளிகேஷன் ஃபார்மை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அதாவது ரிஜெக்ட் பண்ணிடுவோம், நிராகரிக்கப்படும் அப்படிங்கிறத வந்து குறிப்பிட்டிருக்காங்க. தேர்வுக்கு பின்னால் வந்து இது தெரிய தெரிவிக்கப்ப தெரிய தெரிய வந்தால் நிராகரிக்கப்படுவது மட்டுமில்லாமல் இனி வருங்காலத்துல வந்து நீங்க வந்து கூட்டுறவுத்துறையில வந்து எக்ஸாமே எழுத முடியாத ஒரு நிலையை வந்து உருவாக்கப்படும் அப்படிங்கிறத தான் இதுல வந்து குறிப்பிட்டிருக்காங்க. நீங்க ஆல்ரெடி கூட்டுறவு சொசைட்டில ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த நிறுவனத்துல எந்த நிறுவனத்துல பணிபுரியுறீங்களோ அந்த நிறுவனத்துல வந்து உரிய சான்றிதழ் வாங்கி நீங்க வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து அப்ளை பண்ணுங்க. நீங்க வங்கியில சங்கத்துல ஏதாவது ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா அங்க வந்து என்ஓசி சான்றிதழ், அதாவது நீங்க வேலைக்கு போகலாம் அப்படிங்கிறத தடையில்லா சான்றிதழ் வாங்கி இந்த காலிப்பணிகளை வந்து அப்ளை பண்ணலாம். எழுத்து தேர்வு வந்து என்ன மெயின் குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க கரெக்டாக அப்ளை பண்ணவங்களுக்கு மட்டும்தான் கால் டிக்கெட் வரும் அப்படிங்கிறத வந்து குறிப்பிட்டிருக்காங்க. நுழைவு சீட்டு வரும். அந்த நுழைவு சீட்டை வந்து நீங்க ஆன்லைன் மூலமாக பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் அப்படிங்கிறதான் இந்த எழுத்து தேர்வை வந்து ஐந்தாவது பாயிண்டாக வந்து குறிப்பிட்டிருக்காங்க.
எழுத்து தேர்வு வந்து அந்தந்த மாவட்டத்தில் நீங்கள் எந்த மாவட்டத்துல இருந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் அப்ளை பண்ணீங்களோ அந்தந்த மாவட்டத்தில் தான் உள்ள எழுத்து தேர்வு மையங்களில் வந்து நடைபெறும். இது வந்து அந்த கால் டிக்கெட்ல குறிப்பிட்டிருப்போம் அப்படிங்கிறத அந்த இந்த பேரால வந்து அவங்க வந்து மென்ஷன் பண்ணிருக்காங்க, அந்த பாயிண்ட்ல வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அது போ அது மட்டும் இல்லாமல் இமெயிலில் வந்து வந்து உங்களுக்கு வந்து தகவல் தெரிவிக்கப்படும். இமெயில் ஐடி மூலமாக உங்களுக்கு வந்து தகவல் தெரிவிக்கப்படுகிறதும் குறிப்பிட்டிருக்காங்க. நுழைவு சீட்டோட தான் நீங்கள் வந்து எக்ஸாமினேஷன் எழுத போக மாதிரி இருக்கும். நுழைவு சீட்டு இல்லாமல் எக்ஸாம் எழுத விட மாட்டாங்க. எழுத்து தேர்வு பட்டப்படிப்பு நிலையான தரத்துடன், அதாவது எழுத்து தேர்வுல வந்து என்னென்ன கேட்டிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூட்டுறவு மேலாண்மை, கூட்டுறவு நிதி, வங்கியியல், கூட்டுறவு கணக்கியல், கணினி பயன்பாடு, பொது அறிவு, தமிழ் போன்ற பாடங்களை தான் உள்ளடக்கியதாக இருக்கும். தமிழ்லையும் பொது தமிழ்ல இருந்தும் கொஸ்டின் வரும். இதுல இருந்தா எக்ஸாமினேஷன்ல வந்து கேள்வி கேட்பாங்க அப்படிங்கிறத வந்து அவங்க வந்து குறிப்பிட்டிருக்காங்க. என்னென்ன இதுல இருந்து கேள்வி கேட்போம் அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. எழுத்து தேர்வுல வந்து பட்டப்படிப்பு நிலையத்து நிலையாதனால நீங்க வந்து பட்டப்படிப்பு முடித்தவங்களுக்கு வந்து எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதான் இதில் குறிப்பிட்டிருக்காங்க. ஆப்ஷன் டைப் ஆஃப், அதாவது இரநூறு மதிப்பெண்கள் வந்து இரநூறு வினாக்கள் சாரி இரநூறு வினாக்கள் வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. நூத்தி எழுபது மதிப்பெண்கள் வந்து நூத்தி எண்பது நிமிஷம் தான் நிமிடங்களை தான் நீங்க வந்து இந்த எக்ஸாமினேஷன் வந்து எழுத போறீங்க. வினாத்தாள் வந்து ஆங்கிலம் மற்றும் தமிழை வந்து அச்சடிச்சிருப்பாங்க. மேற்கண்ட எழுத்து தேர்வுக்குரிய பாடத்திட்டங்கள் வந்து எல்லா டிஸ்ட்ரிக்டும் வந்து அந்தந்த டிஸ்ட்ரிக்ட்ல வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. என்னென்ன பாடத்திட்டத்துல வந்து எக்ஸாமினேஷன் வந்து கொஸ்டின் இருப்பாங்க, கேட்கா கேட்பாங்க அப்படிங்கிறத வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. இதுல வந்து என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, எழுத்து தேர்வு முடிஞ்சதுக்கு அப்புறம் வினா விடைகள், அந்த எழுத்துத்திற்கான ஆன்சருக்கு வந்து வெளியிடுவாங்க. அது வந்து அந்தந்த மாவட்டம் அந்தந்த டிஸ்ட்ரிக்ட்லேயே வந்து அந்த டிஸ்ட்ரிக்ட்ல உள்ள வெப்சைட்லேயே அந்த வினாத்தாள் வந்து வெளியிட்டுருவாங்க. இந்த வினாத்தாளை வெளியிட்டு மூணு நாளுக்குள்ள உங்களுக்கு ஏதேனும் ஆன்சர்ல வந்து மிஸ்டேக் இருக்கு, நீங்க அந்த ஆன்சர் வந்து இதுக்கு தான் கரெக்டான ஆன்சர் அப்படின்னா அந்த மூணு நாளுக்குள்ள வந்து நீங்க வந்து அந்த இமெயில் மூலமாக நீங்க வந்து அதை தெரிவிக்கலாம். அதிகாரப்பூர்வமாக இமெயில் வந்து தெரிவிச்சு தெரிவிக்கலாம். தெரிவிப்பது மூலமாக அதை வந்து பரிசீலனைக்கு எடுத்து அதுக்கு உரிய வந்து தீர்வு வந்து கொடுப்பாங்க. அடுத்து நேர்முக தேர்வு எப்படி நடைபெறுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அறிவிக்கப்பட்ட காலிப்பணியிடங்களுக்கு வந்து எண்ணிக்கை போல் இரு மடங்கு விண்ணப்பதாரர்கள் நேர்முக தேர்வு அழைக்கப்படுகிறார்கள். அதாவது ஒரு வேகன்சிக்கு வந்து ரெண்டு பேர் எடுப்பாங்க. எழுத்து தேர்வில் வெற்றி பெற்ற விண்ணப்பதாரர்கள் தென்காசி மாவட்டம், அதாவது எல்லா மாவட்டத்திலையும் நடத்தப்படக்கூடிய நேர்முக தேர்வில் அவங்க வந்து சொந்த செலவில் தான் நீங்க செல்ற மாதிரி இருக்கும். எழுத்து தேர்வில் நீங்க பெற்ற மதிப்பெண்ணும் நடைமுறையில் அரசனைப்படை இடஒதுக்கீடு மற்றும் இன சுழற்சியின் அடிப்படையில் நேர்முக தேர்வில் அழைக்கப்படுகிறார்கள். அதாவது நீங்க எழுத்து தேர்வில் எவ்வளவு பெற்றிருக்கீங்க, இன சுழற்சி அதாவது வகுப்பு வாரியாக இன சுழற்சி மூலமாக அனுமதிக்கப்படுவாங்க. நேர்முக தேர்வுக்கு வந்து உங்களை வந்து அழைப்பாங்க. எக்ஸாம் நீங்க வந்து பாஸ் பண்ணதுக்கு அப்புறம் வந்து நேர்முக தேர்வுக்கு வந்து இமெயில் மூலமாக வந்து உங்களுக்கு வந்து விண்ணப்பங்களை இமெயில் மூலமாக அனுப்பி வைப்பாங்க. நேர்முக தேர்வு நடைபெறும் இடமும் தேதியும் அதுல வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. நீங்க அதை வந்து இணையதளம் வழியாக நீங்க வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ணிட்டு வந்து அந்த கால் டிக்கெட் அவங்க கொடுத்துருக்க அந்த கால் டிக்கெட் கையில கொண்டு போனா தான் அவங்க வந்து உள்ள வந்து உங்களை வந்து அனுமதிப்பாங்க. அது இல்லாம போனீங்கன்னா அப்படின்னா உங்களை உள்ள விட மாட்டாங்க. நேர்முக தேர்வுல வந்து கலந்து கொள்வதற்கு வந்து விண்ணப்பதாரர்களுக்கு வந்து நீங்க எந்த கூட்டுறவு சொசைட்டில ஒர்க் பண்ண விருப்பம் தெரிவிக்கீங்களோ அதை வந்து நீங்க அதை வந்து வந்து உங்க விருப்பத்தின் அடிப்படையில வந்து அவங்க வந்து நீங்க சொல்லலாம். அதுல வந்து உங்களுடைய இனச்சுழற்சி மற்றும் உங்க மார்க்கின் அடிப்படையில வந்து அது பொருத்தமா இருந்தா உங்களுக்கு வந்து அந்த இடத்தை வந்து ஒதுக்குவாங்க. இல்லை அப்படின்னா வேற கூட்டுறவு சொசைட்டி வந்து இட ஒதுக்கீடு செய்வாங்க. இதுல வந்து ஒரு முக்கியமான பாயிண்ட் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அப்படின்னு பாத்தீங்கன்னா என்ன பாத்தீங்க அப்படின்னா, எழுத்து தேர்வுலையும் நேர்முக தேர்வுலையும் நீங்க எடுக்க வேண்டிய மதிப்பெண் பார்த்தீங்க அப்படின்னா எண்பத்தஞ்சு பாயிண்ட் ஒன் ஃபைவ் என்ற விகிதத்துல தான் நீங்க வந்து மார்க் எடுத்திருக்கணும் அப்படிங்கறத வந்து குறிப்பிட்டிருக்காங்க. தேர்வு செய்யப்படும் முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரர்கள் எழுத்து தேர்வு, நேர்முக தேர்விலும் ஒட்டுமொத்த மதிப்பெண் அடிப்படையில் வந்து இனச்சுழற்சி, அதாவது இடஒதுக்கீடின்படியும் இனச்சுழற்சி முறையில வந்து உங்களோட ஒரு லிஸ்ட் வந்து மெரிட் லிஸ்ட் வந்து ரெடி பண்ணுவாங்க. அந்த மெரிட் லிஸ்ட் ரெடி பண்ணி அதை வந்து அந்தந்த மாவட்டத்தில் உள்ள மாவட்ட ஆள் சேர்ப்பு மையத்தின் உள்ள வெப்சைட்ல வந்து வெளியிடுவாங்க. நீங்க வந்து ஸோ அந்தந்த மாவட்டத்தில் இருக்கவங்க அந்தந்த மாவட்ட ஆள் சேர்ப்பு மாவட்ட ஆள் சேர்ப்பு வந்து இதுல வந்து அந்த வெப்சைட் மூலமா நீங்க வந்து என்னென்ன நேம் வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து நீங்க வந்து வெரிஃபை பண்ணிக்கலாம். உங்க நேம் வந்திருக்கா இல்லையா அப்படிங்கிறத அதுல வந்து நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். விண்ணப்பதாரர்கள் எழுத்து தேர்வு, அதாவது எழுத்து தேர்விலும் நீங்க நேர்முக தேர்விலும் பெறப்பட்ட மதிப்பெண் அடிப்படையிலும் இடஒதுக்கீடு செய்யப்படும் இனச்சுழற்சியின் அடிப்படையிலும் நீங்க வந்து தேர்வு செய்யப்பட்ட சங்கத்துக்கு வந்து நீங்க வந்து ஒதுக்கீடு செய்யப்பட்ட சங்கத்துல வந்து நீங்க என்ன சங்கம் தேவை, அதாவது எந்த இடத்துல காலிப்படம் இருக்கு அப்படிங்கிற நீங்க தேர்வு பண்ணுவீங்க. சப்போஸ் நீங்க குறைந்த மதிப்பெண் எடுத்திருந்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல உங்களுக்கு அந்த வேலை வந்து கிடைக்காது. வேற வேற சங்கத்துக்கு நீங்க வந்து வேற கூட்டுறவு சங்கத்துக்கு வந்து நீங்க வேற வே அதுக்கு போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அதிக மதிப்பெண் எடுத்தவங்க தான் விருப்பப்பட்ட சங்கத்துல வந்து சே சேரக்கூடிய வாய்ப்பு இருக்கும். மதிப்பெண் அடிப்படையில தான் இடஒதுக்கீடு செய்வாங்க. அதிக மதிப்பெண் எடுத்து நீங்க வந்து இந்த சங்கம் தான் எனக்கு வேணும் அப்படின்னு சேவ் பண்ணீங்கன்னா, தேர்வு பண்ணீங்கன்னா அந்த சங்கத்துல வந்து உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். குறைந்த மதிப்பெண் எடுத்தவங்களுக்கு வந்து அடுத்த சங்கத்துல தான் வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்கிறதா இந்த இதுல வந்து குறிப்பிட்டிருக்காங்க. விண்ணப்பிக்கும் முறை குறித்து எழும் சந்தேகங்களுக்கும் விண்ணப்பதாரர்கள் வந்து அதாவது லேண்ட்லைன் நம்பர் கொடுத்துருக்காங்க, ஜீரோ நாலு ஆறு மூணு மூணு இருபத்தொம்போது எண்பத்தொன்னு ஜீரோ ஒன்று என்ற மாவட்ட ஆள் சேர்ப்பு நிலையத்தின் உதவி மைய எண்ணிலோ அல்லது இமெயில் மெயில் அஞ்சல் வந்து மின்னஞ்சலில் கொடுத்துருக்காங்க. முகவரியில் அலுவலக வேலை நேரங்களில் நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் அந்த ஃபோன் நம்பர் மூலமாக நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய சந்தேகங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்னென்ன சந்தேகங்கள் இருக்கோ அதுக்கான விளக்கங்கள் தெரிஞ்சுக்கலாம். இது நம்ம சேனலை சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற புதிய புதிய தகவலுடன் மீண்டும்.